Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன செய்ய போறோம்னா, பசங்களுக்கு லஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு வந்து சிக்கனு முருங்கைக்காய் பச்சை மொச்சை போட்டு சூப்பராக குழம்பு வைக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் 6 வகையான மூலிகை இட்லி பொடி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து 41 பொருட்கள் போட்டு சத்து மாவும் ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸும் மதியம் நம்மளுக்கு சாப்பாடு தான் செய்ய போகிறோம். பசங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. இப்போ வந்து லெமன் சாதம் தான் செய்ய போகிறோம். தொட்டுக்கு வந்து சிப்ஸ் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டானுங்க. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மித்த வேலையை பார்க்கலாம். இப்போ லெமன் சாதத்துக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சாதம் வந்து இன்னும் கொஞ்சம் தான் வேகணும், ஓகேவா? கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை. கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் பாதி வதங்கினோன்னது பாருங்க. ஒரு லெமனை நான் வந்து அரை கிளாஸ் தண்ணியில் பிழிஞ்சு வச்சுருக்கேன். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், லெமன் தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அப்போ தான் வந்து எப்பயுமே வந்து சளி பிடிக்காது, ஓகேவா? இப்போ வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பெருங்காயம் தூள், அது போட்டோடனே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கணும். நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கும் போது தான் சளி பிடிக்காது, டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த லெமனோட பச்சை ஸ்மெல்லு உங்களுக்கு தெரியாது. சாதமும் நம்மளுக்கு முக்கால் பதம் வெந்துருச்சு. முக்கால் பதம் இதில் வடித்தாதான் நல்லா கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். அதனால் சாதத்தை வடிச்சிடலாம். இந்த பக்கம் வந்து கொதிக்கட்டும், நல்லா மலர்ந்து வரட்டும். இப்போ வந்து அவனுங்களுக்கு ஒரு ஒரு முட்டை தோசை ஊற்றி கொடுத்துடலாம்.
ஒரு ஒரு தோசை போதுமா, அதனால் ஒரு ஒரு முட்டை தோசை. எனக்கும் அவருக்கும் வந்து எங்கள் மாமியாருக்கு 3 பேர்த்துக்குமே பழைய இது இருக்குது. தயிர் வச்சு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு இவனுங்களுக்கு மட்டும் அங்கே பாருங்கள் தயிர், சின்ன வெங்காயம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு பொன்னாங்கண்ணி கீரை துவையல் அரைச்சோம்ல சட்னி, அந்த சட்னியும் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு அந்த தண்ணியெல்லாம் சுண்டிட்டு நம்ம ஊற்றின எண்ணெய் மட்டும்தான் இருக்கணும். அதிலே நீங்கள் மிக்ஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஆறட்டும். இப்போ நான் சாதம் வடித்து வச்சுருக்கேன்ல, இதுவும் ஆறினோன்னே ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பச்சை மொச்சை உரித்து வச்சுருக்கேன் கொஞ்சோண்டு, முருங்கைக்காவும் பச்சை மொச்சை, அதுக்கப்புறம் சிக்கனு போட்டு குழம்பு வைக்க போகிறோம். ஓகேவா? இப்போ வந்து தோசை நல்லா வெந்தோடனே உப்பு மஞ்சத்தூளும் போட்டு முட்டை போட்டு மிக்ஸ் பண்ணி ஊற்றிடலாம். இப்படி ஊற்றும் போது ஃபுல்லும் கரெக்டான உப்பாக இருக்கும். மேலே தூவும் போது உப்பு வந்து ஒரு பக்கம் இருக்குது, ஒரு பக்கம் இருக்க மாட்டுது. அதனால தான் இந்தமாரி கொடுத்தா வெறும் தோசையை கூட சாப்பிட்ருப்பாங்க. இல்லைன்னா நம்ம ரெடி பண்ணுற இட்லி பொடி வச்சு கொடுத்தா கூட சாப்பிட்ருவாங்க. நம்ம விருப்பம்தான். நம்ம இப்போ அரைச்சோம்ல அந்த மாவு தான் நவதானியம். நிறைய பேர் வீடியோ பார்த்துருப்பீங்க. அவ்வளோதான். இப்போ வந்து தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட முட்டை தோசை இப்போ கொடுத்துடலாமா? இப்போ ஒருத்தருக்கு தான் கொடுத்துருக்கோம், இன்னொருத்தருக்கு கொடுத்துடலாம். அவருக்கு சின்னதாக வேணுமா, சின்னவருக்கு, அதனால தான் சின்னதாக ஊற்றிருக்கேன். இந்த முட்டையும் இப்படி தான் கலக்கி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஊற்றிடலாம்.
இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு, கொடுத்துடலாம் ரெண்டு பேர்த்துக்கும். இப்போ சாதத்தை சேர்த்துக்கலாம். மேலெல்லாம் ஆறிடுச்சு, உள்ளே மட்டும் ஆறல பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலாம் மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாதம் வேணும்னா கூட டேஸ்ட் பண்ணிவிட்டு வேணால் போட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி காக்காக்கு, முனீஸ்வரனுக்கு, சாமிக்கெல்லாம் எடுத்தாச்சு. எப்பயுமே எந்த சாப்பாடு செஞ்சாலும் எந்த டிஃபன் செஞ்சாலும் வச்சிடுறது. பிஸ்கெட்டும் வச்சிடுவேன். சாப்பாடு தான் பெரும்பாலும் வச்சு பழகுனது. கொரோனா டைம்லலாம் பசங்க ஸ்கூலுக்கு போகாமல் இருந்துச்சு பாருங்கள். அப்போ வந்து பிஸ்கெட்டு, காரா பூந்தி, மிக்சர்லாம் வைக்க பழக்கிட்டேன். அதுலேருந்து அவரும் எது கொடுத்தாலும் சாப்பிட்டுப்பார். இப்போ சாப்பாடு கட்டியாச்சு பாருங்கள், சாப்பாடெல்லாம் கட்டியாச்சு. பசங்களை ஸ்கூலுக்கு கிளப்பிடலாம். இப்போ பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கட்டியாச்சு. லெமன் சாதம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். உருளைக்கிழங்கு சிப்ஸ் கொடுத்துருக்கோம். ஸ்நாக்ஸுக்கு வந்து கொய்யாக்காய் கொடுத்துருக்கோம். இப்போ பசங்க ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம். இப்போ குழம்புக்கு வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. வடகம் போட்டுக்கலாம். வடகம் பொரிஞ்சோன்னே 2 பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, பூண்டு ஒரு கட்டி, சின்ன வெங்காயம், இது கூடயே முருங்கைக்காய், பச்சை மொச்சை வேக வைக்கல, அப்படியே தான் சேர்த்துருக்கேன். ஓகேவா? வெங்காயம் வதங்கும் போது வதக்கி விட்டால் ரெண்டுமே வெந்துடும். அதுக்காக தான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கட்டும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முட்டை வேக வைக்கிறதுக்காக தண்ணி வச்சுருக்கேன். எப்பயுமே வந்து முட்டை வந்து கொஞ்சம் தண்ணி சூடாக வச்சுட்டு வேக வைக்கும் போது உங்களுக்கு உரிக்கும் போது அப்படியே ரெண்டாக வந்துடும். ஈஸியாக உரிச்சிடலாம். ஓகேவா? இப்போ இந்த பக்கம் பாதி முருங்கைக்காய், அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் எல்லாம் வதங்கினோன்னே 2 தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ சிக்கனை போட்டுடலாம். அந்த பச்சை மொச்சை வாசனை, முருங்கைக்காய் வாசனை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அது கூட குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாரி போட்டுக்கோங்க. அப்படியே ஒரு 2 செகண்டு வதங்கட்டும். ஆனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன மூடி தேங்காவை அரைச்சி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து தண்ணி, குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, ஓகேவா? புளி தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றணும். இப்போ வெந்து வரட்டும் எல்லாம், அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். தண்ணி வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதிச்சுட்டு வந்தால் நம்மளுக்கு தண்ணி ஊற்றியாச்சா? உப்பு காரம் மட்டும் பார்த்துக்கோங்க, புளிப்பு மட்டும் நம்ம இதெல்லாம் வெந்த பிறகு தான் பார்க்கணும். அதுக்குள்ளே முட்டை வேகட்டும். நான் கொஞ்சோண்டு 65க்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன், ஊற வச்சுட்டு வந்துடுறேன். பாதியாக மூடி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ரசம் வச்சுக்கலாம். இந்த பக்கம் வந்து சிக்கனு வெந்துருச்சா பார்த்துடலாம். எல்லாம் வெந்த பிறகு தான் நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றணும். ஆனால் சிக்கன் போட்டு ஒரு 5 நிமிஷம்தான் ஆகுது. அப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு பாதி வெந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காய் பாதி வேகணும். மொச்சை வந்து சின்னதாக தானே இருக்குது, டக்குன்னு வெந்துடும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க, இன்னும் சூப்பராக வேகும். ஏன்னா இந்த அனல்லே குமுறுதில்ல, அது இன்னும் சாஃப்டாக வரும். இப்போ வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் ரசம் வச்சிடலாம். ரசம் அந்த பக்கம் வச்சாச்சு. இதுக்கு கொஞ்சமாக புளித்தண்ணி, நிறைய வேண்டாம், டேஸ்ட்டுக்கு மட்டும்தான் ஊற்றுறோம், ஓகேவா? ஒரு கொதி கொதிச்சு வந்தாவே கரெக்டாகிடும். இது வந்து நீங்கள் தோசை இட்லிக்கு சூப்பராக இருக்கும், சாப்பாட்டுக்கும் செம்மையாக இருக்கும். இப்போ கொதிச்சு வரட்டும்.
இப்போ வந்து ரசம் வந்து நம்மளுக்கு மலரப்போகுது. நம்மளுக்கு குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா மணமாக இருக்குது. முருங்கைக்காய் மொச்சை சிக்கன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 65க்கும் ஊற வச்சுட்டேன். நல்லா சூடாக மதியானம் வறுத்துக்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். பாருங்கள், நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இன்னும் அப்படியே மலருது. நம்மளோட பச்சை மொச்சை முருங்கைக்காய் சிக்கன் குழம்பு செம்மையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். மணமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. வந்து சிக்கன் 65 வறுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நல்லா ஜூஸியாக சூப்பராக ஊறி வந்திருக்கோம். இப்போ 2 செகண்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் திருப்பிக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கனையும் திருப்பி விட்டாச்சு. எடுத்துடலாம். நல்லா சூப்பராக கொஞ்சம் கூட பாருங்கள், கோட்டிங்கே பிரியல, செம்மையாக வந்திருக்கு. இப்போ நம்ம சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.